Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி நவம்பர் 28ஆம் தேதி. இந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா விலை குறையுமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ நேற்றுக்கு நைட்டு நம்ம போட்டிருந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம், தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுமே விலை அதிகரிக்க தான் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அதே ஸ்டேட்டஸ் தான் வந்து இருக்குது. சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பைசா கிட்ட நமக்கு வீக்காக இருக்குது. 88.34 பைசா இந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி தங்கத்தோட விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு 60 ரூபாயிலிருந்து ஒரு 130 ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரம் கிட்ட டைம் இருக்குது, அதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. நேற்றுக்கே ஒரு கிராமுக்கு நமக்கு 4 ரூபாய் அதிகரித்து 180 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரமும் சர்வதேச அளவில் வெள்ளியோட விலை அதிகரித்து தான் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பும் நமக்கு 10 பைசா கிட்ட வீக் ஆகிருக்குது. அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு 2 ரூபாயிலிருந்து ஒரு 5 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து சர்வதேச அளவிலையும் அதிகரித்து தான் காணப்படுது. அதுக்கேற்ற மாதிரி இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு இல்லாமல் ஒரு 10 பைசா கிட்ட வீக் ஆகிருக்கு. அப்படிங்கிறதுனால இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இன்னும் வந்து ஒரு மணி நேரம் டைம் இருக்குது, அதில் சின்ன அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ரேட் அப்டேட் ஆனதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.